ஸ்டாலின் பேசிய பழைய வீடியோவை வச்சே ஸ்டாலின் அவர்களை மடக்கி இருக்காரு அண்ணாமலை. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலை வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. இந்த மாதம் பதினான்காம் தேதி வரும் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தமிழக அரசு தாக்கல் செய்ய உள்ளது. இந்த ஆண்டு நிறைவு பெறும்போது தமிழக அரசு மக்கள் மீது சுமத்தியுள்ள மொத்த கடன் ஒன்பதரை லட்சம் கோடி ரூபாயை நெருங்கியிருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிய காணொலி ஒன்றை இன்று பார்க்கும் வாய்ப்பு கிட்டியது. கமிஷன் அடித்தே அஞ்சு லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கியுள்ளார்கள் என்றீர்கள் அன்று. இன்று மொத்த கடன் ஒன்பதரை லட்சம் கோடி ரூபாய். நீங்கள் அடித்த கமிஷன் எவ்வளவு திரு மு க ஸ்டாலின் அப்படின்னு அவர் வந்து அந்த போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. கூடவே ஸ்டாலின் அவர்கள் பேசிய அந்த பழைய வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை இப்போ நீங்களே பாருங்கள்.
ஊழல் செய்யறதுக்காகவே தலைமைச் செயலகத்துக்கு வந்தவங்க, பினாமி கம்பெனிகளை வச்சு கொள்ளையடிச்சவங்க, கமிஷன் அடிச்ச அஞ்சு லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க.